காலங்களும் கடந்திடும், வால வயதும் மாறும், தேவனை சந்திக்கும் வேளை இதே, தேடி வந்தேன் இதோ. அழைக்கிறார் அழைக்கிறார் அன்பாயின்றே என்னை, கல்லும் கரையும் கல்வாரி அண்டை கர்த்தர் அழைக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில், அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன், பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார் என்று நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுக்குலத்தின் பாவபாரத்தை சுமந்து கல்வாரி சிலுவையில் ஜீவன் தந்து மூன்றாம் நாள் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்த பின்பு தேவன் அவருக்கு கொடுக்கும் வார்த்தையாவது, அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன், பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார் என்பதாகும். யூத ஜனங்கள் யாரை மிகவும் துச்சமாக மதித்தார்களோ எண்ணினார்களோ அவரை தேவன் உயர்த்தினார். அப்போஸ்தலராகிய பவுலும் கூட பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் ஒன்பது முதல் பதினோரு வசனங்களிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து கூறும்போது, ஆதலால் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படியாகவும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படியாகவும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார் என்று கூறுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு இந்த மேன்மையும் கனமும் ஏன் கொடுக்கப்பட்டது? இக்கேள்விக்கான பதிலை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமே ஒரு விஷயத்திலே கூறுகிறார். ஒருமுறை யாக்கோபு, யோவான் இவர்களின் தாயார் ஆண்டவரிடம் ஒரு விண்ணப்பம் செய்தனர். அது என்னவெனில், நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது இவர்களில் ஒருவனை உமது வலதுபுறத்திலும் ஒருவனை உமது இடதுபுறத்திலும் அமரும்படி அருள் புரிய வேண்டும் என்று அந்த தாய் கேட்டாள். ஆண்டவர் பிரதியுத்தரமாக, நான் குடிக்கும் பாத்திரத்தில் அவர்கள் பானம் பண்ண முடியுமா என்று கேட்டார். அதன் பொருள், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே அடைய போடு போகிற பாடுகளை அவர்களால் தாங்க முடியுமா என்பதே ஆகும். இதை கண்ட மற்ற சீஷர்கள் அந்த இரண்டு பேர் மேலும் எரிச்சலானார்கள். அப்பொழுது ஆண்டவர் அவர்களை அழைத்து, புறஜாதிகளுடைய அதிகாரிகள் அவர்களை இருமாப்பாய் ஆளுகிறார்கள் என்றும் பெரியவர்கள் அவர்கள் மேல் கடினமாய் அதிகாரம் செலுத்துகிறார்கள் என்றும் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். உங்களுக்குள்ளே அப்படி இருக்கலாகாது. உங்களில் எவனாகிலும் பெரியவனாய் இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு பணிவிடைக்காரனாய் இருக்க கடவன். உங்களில் எவனாகிலும் முதன்மையானவனாக இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு ஊழியக்காரனாய் இருக்க கடவன். அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார். தலைவராவதற்கு தாழ்மையும் பணிவும் அவசியம். அவர் தேவனாய் இருந்தும் மனுஷ ரூபம் எடுத்தார், அடிமையாக வந்தார். பிதாவுக்கு முற்றிலும் கீழ்ப்படிந்தவராகி கல்வாரி சிலுவையின் மரணம் வரைக்கும் தம்மை தாழ்த்தினார். பிதா இது நிமித்தமாக மகிழ்ந்தார். நம்முடைய ரட்சிப்புக்காக அவர் தம்மை தாமே தாழ்த்தினார். தேவன் அவரை சகல சிருஷ்டிகளுக்கும் ஆண்டவராக இரட்சகராக உயர்த்தினார். உன்னதங்களில் அவரை அமரச் செய்தார். அவரை ஏற்றுக்கொண்டவர்களுக்கும் இந்த பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் உன்னதத்தில் அமரும்படியான பாக்கியமும் கிடைக்கும். நீங்களும் அந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் செய்யும் ஜெபமாகும். ஆமேன்.